Hallo Leute, guten Morgen, herzlich willkommen. Ich wünsche viel Spaß, viel Spaß beim Video. இன்னைக்கு டாஷ் படிக்கிறதுல ஒரு சின்ன டிப்ஸ், கிளைன டிப்பை என்ன கொடுக்குறேன்னா, நான் வந்து பின்பற்றினது நேரம் வேர்பன் நாமன் வெர்பன் ஃபெர்பிண்டோங்குன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நவுன், நவுனுங்கிறது தமிழில் என்ன, ஏதோ ஒரு சொல்லுன்னு வச்சுப்போமே. வினைச்சொல் அப்படிங்கிறது வெர்பு, நவுன்கிறது நம்ம பேர், கண்ட்ரி எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தருடைய பேர். எந்த நவுனு நீங்கள் எடுத்தாலுமே அந்த நவுனை வந்து நீங்கள் நவுன் மட்டும் ஞாபகம் வச்சுக்காம அந்த நவுன் கூட ஒரு வெர்பை சேர்த்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ படிக்கும்போதே ஒரு நவுன் பார்க்குறீங்க இல்லை நவுன் படிக்கிறீங்க அப்படின்னா உடனே அது கூட ஒரு வெர்புன்னு வந்து ஞாபகத்துக்கு வந்துடணும். உதாரணத்துக்கு இப்போ அப்ஃபில் அப்படின்னா என்ன வெர்பு ஞாபகம் வரும்? எஸ்என். சரியா? ஆர்டிக்கலும் ஞாபகம் வச்சுக்கணும். தேர் அப்ஃபில் எஸ்என். ஆர்டிக்கல் ஞாபகம் இல்லைன்னா கூட அடுத்த பட்சம். அடுத்தது இப்போ நான் வந்து பேக்கன், அதுக்கப்புறம் ஃபர்பரைட்டன், மில்ஸ் அப்படின்னு வந்தால் என்ன வரும்? த்ரிங்கன் வருமா? நான் என்ன தேடிட்டு இருக்கேன், என்னுடைய இங்கே இருக்கு. ஆ மில்ஸ் தி வாசர் ஃப்ளாஷ் அப்படிங்கும்போது ட்ரிங்கன் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சொல்லும் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் நம்ம உபயோகப்படுத்துறது தான். பெருசாக வந்து வேற எங்கேருந்தும் கற்றுக்க வேண்டாம், நம்ம கிட்ட இருந்து. இப்போது வாஷன், குளிச்சுட்டு வந்தோம் இல்லையா, தூஷன், தி டாய்லெட்டு, தி டாய்லெட்டு அப்படிங்கும்போது தூஷன்கிற வார்த்தை உங்களுக்கு உடனே ஞாபகம் வரும். இப்போ இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்டு நீங்கள் படிக்கும்போது நம்மளுடைய மூளை வந்து இன்னும் சுலபமாக ஞாபகம் வச்சுக்கும். அந்த வார்த்தை அடுத்த தடவை நீங்கள் பார்க்கும்போதே உங்கள் மூளை வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த வெர்பை கொடுத்துரும். அதாவது இந்த வினை சொல்லை வந்து சேர்த்து கொடுத்துரும். இது வந்து பி டூ லெவலில் சொல்லி கொடுப்பாங்க. பி டூ லெவலில் வந்து இந்த டெக்னிக்கை பி டூவில் தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் ஏ ஒன்ல இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போதே இதை உபயோகப்படுத்தி படிச்சீங்க அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சுலபம். ஏன்னா நம்மளுடைய மூளை வந்து ரொம்ப சுலபமாக அந்த மாதிரி லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறது அதுக்கு ரொம்ப எளிது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு வெர்ப் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ஹவுஸ் ஆஃப் காபர், ஹவுஸ் ஆஃப் காபர்னா என்ன வெர்ப் ஞாபகம் வரும்? மாகன். சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள், சில நாமன் எடுத்துக்கோங்க. அதோடைய தொடர்பு உள்ள உடனே உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு வெர்பை வந்து கீழே எழுதுங்க. Bitte schreiben Sie im Kommentar. நீங்கள் என்ன பண்ணணும், நாமன். இப்போ உதாரணத்துக்கு நான் ஹவுஸ் ஆஃப் காபர் நான் சொல்லிட்டேன்.
வேற என்ன சொல்லலாம்? யூனிவர்சிட்டி, தி யூனிவர்சிட்டேட், அதுதான் கரெக்டான வார்த்தை. ஊனின்னு சொல்லுவோம், இல்லைன்னா தி யூனிவர்சிட்டேட். யூனிவர்சிட்டிக்கு என்ன வரும் வெர்பு? யூனிவர்சிட்டி, தி ஷூல, ஷூ, ஷூனா ஷூ, ஷூலன்னா ஸ்கூல். இந்த மாதிரி நிறையா வார்த்தைகள் ஒரு மாதிரியே ப்ரொனவுன்சியேஷன் உச்சரிப்பு வரும். இந்த மாதிரி சில நவுன் எடுத்துக்கோங்க, அதற்கு தொடர்பு உள்ள ஒரு வேர்பு வினைச்சொல் என்ன உங்களுடைய மனசுக்கு உடனே ஞாபகம் வருது அப்படிங்கிறத பிட்ட ஷ்ரைபின் தீம் கமெண்ட். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி படிங்க. டாய்ஷ் ரொம்ப immer, எப்பவுமே immer, Deutsch ist immer einfach. Ich wünsche Ihnen noch einmal einen schönen Tag.